அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசினருக்கு Sani Peayarchi பலன்கள். இதுவரை ஏழாம் இடமாகிய கந்த சனியாக இருந்தவர் தற்சமயம் அவர் எட்டாம் இடம் அஷ்டமத்துக்கு செல்கிறார். அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். மூன்றாம் பார்வையாக ரிஷபராசி 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக கன்னி ராசி தன குடும்ப வாக்குஸ்தானத்தை உங்களுக்கு பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக தனுசு 5ஆம் இடம் பார்க்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனைவி பிள்ளைகளால் மருத்துவ செலவு உண்டாகும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை சண்டை, ஈகோ ப்ராப்ளம், எடுத்ததுக்கெல்லாம் சண்டை, வார்த்தைகளில் தடித்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தக்கூடாது. பொருளாதார நெருக்கடி உண்டாகும். பணத்தை சிக்கனமாக இருங்கள், எண்ணி எண்ணி செலவு செய்யுங்கள். கடன் தொந்தரவு உண்டாகலாம். பிள்ளைகளால் தொல்லைகள் உண்டாகும். பிள்ளைகளின் மேல் ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறருக்கு கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, ஜாமீன் கொடுக்கக்கூடாது. தொழில் வியாபாரத்தில் மந்தமான நிலை உண்டாகும். தொழிலில் புது ஒப்பந்தங்கள் வருவதில், ஏஜென்சிகள் வருவதில், தரகு கமிஷன் போன்றவற்றில் மிகவும் மோசமான மந்தமான நிலை உண்டாகும். போட்டி பொறாமை அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகம். அடுத்தவருடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். பதவி உயர்வு தாமதப்படும். அரசியலில் கவனம் வேண்டும். ஏனென்றால் அரசியலில் கட்சிக்குள் போட்டி மனப்பான்மை அதிகம். போட்டி மனப்பான்மை, பொறாமை அதிகம். தங்களை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி வீண் பழி சுமத்துவர். கவனமாக இருங்கள். பெண்களுக்கு உடல் அசௌகரியம். கணவன் மனைவி சண்டை, எடுத்ததுக்கெல்லாம் சண்டை, ஈகோ பார்க்கக்கூடாது. கடன் உபாதைகள் உண்டாகும். கலைஞர்களுக்கு வருமான குறைவு. புது பண வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகலாம். விவசாயம் சுமார்தான். வரவும் செலவும் சுமாராக இருக்கும். மாணவர்கள் கடுமையான போராட்டம் பிறகுதான் நன்கு படிக்க முடியும். கெட்ட சகவாசம் கூடாது. மந்த நிலை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 2, 3, 9. வெள்ளை சிவப்பு நிறம் அதிர்ஷ்ட நிறம். கிழமை ஞாயிறு திங்கள். கல் மாணிக்கம் தாங்கள் அறியலாம். ஆக சிம்ம ராசினருக்கு கலஸ்தரஸ்தான சனி அஷ்டமத்துக்கு சென்றிருக்கிறார். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். உடல் நலனில் கவனமாக இருங்கள். எப்பொழுதுமே அஷ்டமத்து சனியை மறுபிறவி என்போம். ஏழரை சனியில் ஜென்ம சனி, சனி எட்டில் சஞ்சாரம் செய்தால் அஷ்டமத்து சனி, அதுவும் ஒரு மறுபிறவி. வயதை விட 25 வயது என்றால் ஒரு மிளகு சேர்த்து 26 மிளகு ஜவுளிக்கடையில் சிவப்பு துணி வாங்கி அதில் திரி போல நீட்டிவிட்டு 26 வாரங்கள் கால பைரவருக்கு சுத்தமான நெய், ஆவின் நெய் இல்லாவிட்டால் உதயா நெய் வாங்கி கொண்டு போய் நல்லபடியாக இறை வழிபாடு செய்யுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். சனி பகவான் ஸ்துதியை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.